Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த இடம் நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாளைய தினம் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நாளைய தினம் பள்ளிகள் இயங்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் தொடர்ந்து செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தலங்களை என்ன ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நாளை பள்ளிகள் இயங்காதா, சம வேலைக்கு சம ஊதியம் உள்ளிட்ட கோரிக்கையினை வலியுறுத்தி போராட்டத்தை அறிவித்த ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களின் அமைப்பான ஜாக்டோ ஜியோவுடன் அமைச்சர் அன்பில் மகேஷ் அதே மாதிரி தங்கம் தென்னரசு பேச்சுவார்த்தை வந்து நடத்தியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை வந்து பார்த்திங்கன்னா தோல்வியில் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் திட்டமிட்டபடி நாளை பதினைந்தாம் தேதி வேலை நிறுத்தம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் தமிழகத்தில் நாளை பள்ளிகள் இயங்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஸோ கண்டிப்பாக போராட்டம் வந்து பார்த்திங்கன்னா தொடரும் பட்சத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தோன்னா விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் வந்து பார்த்திங்கன்னா செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ இது தொடர்பாக ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்தோன்னா பதினஞ்சாம் தேதியிலேருந்து அந்த வேலை நிறுத்தம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதனால் நாளை தினம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் வந்து செயல்படுமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுந்துள்ளது. ஆனால் நாளை தினம் வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டபடி இந்த பதினொன்று பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் எல்லாமே நடக்கும். இதர வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் விடுமுறை வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் வந்து பார்த்திங்கன்னா செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பள்ளிகளுக்கு விடுமுறை ரிலேட்டடாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. அப்போ தான் பள்ளி கல்லூரிகளுக்கு ஹாலிடே விடுமுறை ரிலேட்டடாக உங்களுக்கு எல்லா அப்டேட்டும் வரும். ஸோ மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாட்ஸ்அப் சேனல் ஜாயின் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. Thank you.